அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 தை அமாவாசை வீட்டில் எளிமையாக முன்னோர்களை வழிபாடு செய்வது எப்படி, நாம் முக்கியமாக செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன, படையல் போட உகந்த நேரம் என்ன, அனைத்தையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். நமது Anandha Oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து உங்களுக்கு எளிமையான முறையில் ஆன்மீக வழிபாடுகளை வழிகாட்டி கொண்டு இருக்கின்றோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆடியோ பதிவு தை அமாவாசைக்கான ஆடியோ பதிவு. ஆடியோவை முழுமையாக கேளுங்க. முழுமையாக கேட்டுட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டு தெளிந்து கொண்டு இந்த தை அமாவாசை முன்னோர்களின் அருளை நீங்கள் பெற வேண்டும். முதல்ல யார் இந்த தை அமாவாசையை முறையாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். யாருக்கு முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் இருக்குதோ அவங்க கண்டிப்பாக இதை செய்யணும். உங்கள் வீட்டில் திருமண தடை, அதாவது சுப காரியங்கள் தடை வந்துக்கிட்டே இருக்குது, சுப காரியங்கள் நடக்க மாட்டேங்குதுங்கிற குறை இருக்கிறவங்க இதை முறையாக செய்யுங்க. குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டுருக்கு, எதிர்பாராத செலவு, எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த தை அமாவாசை வழிபாட்டை செய்யுங்க. குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, பணங்காசு இருக்குது, வீடு வாசல் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை அப்படிங்கிற கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த தை அமாவாசையை முறையாக கடைபிடிங்க. வேலை இழப்பு, வருமான இழப்பு, எதிர்பாராத நஷ்டம், இப்படி எது உங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் எந்த துன்பம் இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் பாக்கி உள்ளது ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்யுங்க அப்படின்னு நம்ம வேதத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு அமாவாசையும் செய்ய முடியாதவங்க வருடத்துக்கு 3 அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளிலாவது முறையாக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த தை அமாவாசையில் என்ன செய்யணும்? ஆறு, கடல், குளம் போன்ற புனித நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரணும். அல்லது உங்கள் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். வீட்டில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு அமாவாசை வழிபாடு சிறப்பாக செய்யணும். சிலர் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று அங்கே முன்னோர்களுக்காக தீபமேற்றி வழிபாடு செய்வார்கள், அதையும் செய்யலாம். அடுத்ததாக காலை மாலை உங்கள் வீட்டில் தீபமேற்றி முன்னோர்களுக்காக தீபமேற்றி முன்னோர்களை பிரார்த்தனை செய்வது. அடுத்ததாக அமாவாசை நாளில் அன்னதானம் செய்கிறது. இந்த அன்னதானம் செய்கிறது நமது முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும்னு நம்ம வேதம் சொல்லியிருக்கு. இந்த காரியங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த 2024ஆம் வருடம் தை அமாவாசை என்று வருகின்றது.
பிப்ரவரி 9ஆம் தேதி, அதாவது 9/2/2024 தை 26 வெள்ளிக்கிழமை தை அமாவாசை வருகின்றது. நமது ஆனந்தோலி அறக்கட்டளை இந்த வருடம் தை அமாவாசை அன்று இரவு ஆத்ம சாந்தி பூஜை செய்ய போகிறோம். மயான கரையில் அமர்ந்து யாக வேள்வி ஏற்படுத்தி முன்னோர்களுக்காக அவர்கள் ஆத்ம சாந்தி அடைவதற்காக எங்களது முறைப்படி அதர்வன ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. இந்த ஆத்மசாந்தி பூஜையின் பலன் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாவுக்கு அமைதி கொடுப்பது, துர்மரணத்தால் மற்றும் திடீர் மரணத்தால் அல்லது இயற்கை மரணம், எந்த விதமான மரணமாக இருந்தாலும் அந்த மரணத்தால் ஏக்கத்துடன் இறந்த அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி செய்து அந்த ஆத்மாவை இறைவன் பாதத்தில் இளைப்பாற வைக்கும் நோக்கத்துடன் இந்த யாக வேள்வியும் அதர்வன ஆத்மசாந்தி பூஜையும் நடைபெறுகின்றது. இதில் உங்களது வீட்டில் இறந்தவர்கள் ஆத்மாவை சாந்தி செய்யணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருவேன். தை அமாவாசை 9ஆம் தேதி வருகின்றது. அதற்குள் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். விவரம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ தர்ப்பணம் தருவதற்கு சிறந்த நேரத்தை சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். தர்ப்பணம் தருவதற்கு சிறந்த நேரம் பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து 10:30க்குள்ள நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நேரமாக இருக்குது. காலை 9 மணியிலிருந்து 10:30 அல்லது மதியம் 12 மணியிலிருந்து 12:30க்குள்ள தர்ப்பணம் நீங்கள் தரலாம். அன்று அமாவாசையை பொறுத்தளவுக்கு காலை 7:52க்கு தான் தொடங்குது. 7:52க்கு தொடங்கி மறுநாள் காலையில் 4:34 வரைக்கும் இருக்குது. ஒரு சிலர் அன்று காலை 8 மணிக்கே நீங்கள் தர்ப்பணம் தரலான்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் தர்ப்பணம் தருவது அவள் சரியான விஷயமா இருக்காது. ஏன்னா குளிகை காலத்தில் தர்ப்பணம் தருவது சால சிறந்தது அல்ல. எனவே முடிந்தவர்கள் நான் சொன்ன நேரத்தில் 9 to 10:30 அல்லது 12 to 12:30, நீங்கள் ராமேஸ்வரம், இந்த கன்னியாகுமரி இந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அன்று அதிகாலையில் தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதிலும் எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், அமாவாசை திதி ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு முன்னால் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாலேயே அதோடைய சக்திகள் பிரபஞ்சத்திலிருந்து பூமியை வந்து தாக்க ஆரம்பித்து விடும். எனவே அன்று பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நான் செஞ்சுக்கிறேன் சுவாமி, அப்போ தான் எனக்கு சரியாக இருக்கும்னாலும் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. முடியலன்னா பிரம்மமுகூர்த்த நேரத்தை செய்யறனாலும் செய்து கொள்ளுங்கள், எந்த தவறும் கிடையாது. சரி, இப்போ தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான நேரத்தை சொல்லியாச்சு. நீங்கள் ஆறு, கடல், புனித தீர்த்தங்களில் போய் தர்ப்பணம் தரவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. வீட்டிலே தர்ப்பணம் தரவங்களும் இந்த நேரத்தை பயன்படுத்தி எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டுக்குள்ளே வைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்காதீங்க. மொட்டை மாடி அல்லது வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே நீங்கள் தர்ப்பணம் தரலாம். ஆண்கள் தர்ப்பணம் கொடுங்க, பெண்கள் தர்ப்பணம் தர வேண்டாம். பெண்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இலை போட்டு முன்னோர்களை வணங்குங்கள். இப்போ முன்னோர்களுக்கு அமாவாசை படையல் போட சிறந்த நேரத்தை சொல்லுகின்றேன். அன்று நண்பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தை அமாவாசை 2024 முன்னோர்களுக்கு படையலிட சிறந்த நேரமாக இருக்கின்றது. முன்னோர்களுக்கு படையலிட்டு நீங்கள் வணங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, தர்ப்பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் எழுந்து விரதத்தை தொடங்கி இந்த காரியங்களை சரியாக செய்ய வேண்டும். தர்ப்பணம் கொடுத்து விட்டு படையலிட்டு அந்த படையலில் கொஞ்சம் சாதம் எடுத்து காகத்துக்கு மறக்காம வைத்து விட்டு அதன் பிறகு அந்த படையில நீங்க எல்லாரும் சாப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது. இவ்வாறு எளிமையாக உங்க வீட்டில் முன்னோர்களுக்கு படையலிடுங்க. ஆறு கடல் குளங்களில் போய் நீராடி தர்ப்பணம் தரவங்க தர்ப்பணம் கொடுங்க. வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்குறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தி தர்ப்பணம் தந்து விடுங்கள். காகத்திற்கு மறக்காமல் உணவு வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. மீண்டும் ஒரு தகவலை சொல்றேன். பெண்கள் தர்ப்பணம் தர வேண்டாம், பெண்கள் படையலிட்டு முன்னோர்களை வணங்குங்கள், ஆண்கள் தர்ப்பணம் தாருங்கள். அடுத்ததாக அன்று மாலை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா முன்னோர் சாபம், பித்ரு தோஷம் நீங்கி உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இறந்த முன்னோருடைய படம் இருந்துச்சுன்னா அன்று காலையும் மாலையும் அவர்களுக்கு தனி தீபம் ஏற்றி முன்னோர்களை வணங்குங்கள். சுவாமி, எங்கள் வீட்டில் முன்னோருடைய படம் இல்லை அப்படின்னா வீட்டில் ஹால் பகுதியில் ஒரு இடத்துல விளக்கு ஏற்றி முன்னோர்களை அந்த இடத்துல அந்த விளக்கை பார்த்து நீங்கள் வணங்குங்க. இதெல்லாம் சரியாக நீங்கள் செய்யணும். அடுத்ததாக ஒரே ஒரு சூட்சமம் சொல்கிறேன். இந்த சூட்சமத்தை செஞ்சீங்கன்னா இந்த 2024 தை அமாவாசையில் நிச்சயமாக உங்கள் வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்கள் உங்களுக்கு அருளாசியை தருவார்கள். என்ன சூட்சமம்னா, அன்று காலை 8 மணிக்கு மேலே மதியம் 12:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தெற்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு பக்கத்தில் ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் வச்சிருங்க. இது முன்னோர்களுக்கு தாகம் தீர்க்க உதவும். இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிந்தால் போதுமானது. அதன் பிறகு அந்த தீபத்தை எடுத்து நீங்கள் குளிர வைத்து விடலாம். அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றி விட்டு விடலாம். அன்பானவர்களே, மிக எளிமையாக சொல்லியிருக்கேன். Thai Amavasai 2024 யார் பூஜை செய்யணும், என்னென்ன செய்யலாம், என்னென்ன நேரத்தில் செய்யலாம் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு சூட்சமும் சொல்லி கொடுத்துருக்கேன். அனைவரும் செய்து முன்னோர்களை நீங்கள் வணங்குங்கள். நான் மேலே சொன்ன விஷயங்களை சூழ்நிலையின் காரணமாக உங்களால் எதையும் பண்ண முடியல அப்படின்னா கூட அன்னதானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உங்கள் சக்திக்கு உண்டான அளவுக்கு ஒரு 3 பேர்த்துக்கோ 7 பேர்த்துக்கோ 11 பேர்த்துக்கோ 27 பேருக்கோ 51 பேருக்கோ உங்கள் சக்திக்கு உண்டான அளவுக்கு தை அமாவாசை அன்று நீங்கள் அன்னதானம் செய்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அன்னதானம் செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும். என்னுடைய ஆசான் அடிக்கடி சொல்லுவார், தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை நாளில் நம்ம அன்னதானம் செய்கிறோம் அப்படின்னா அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த அவர்களுடைய ரூபத்தில் நமது முன்னோர்கள் வருவாங்க, அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இந்த தானம் நாம் செய்யும் பொழுது அவர்களுடைய மனம் குளிரும் அப்படின்னு எங்கள் ஆசான் அடிக்கடி சொல்லுவார். எனவே தை அமாவாசை அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு இந்த வருடம் தை அமாவாசை என்று மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். சுமார் ஒரு 1000 பேருக்கு அன்னதானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். எங்களது இந்த சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக நீங்களும் பங்களிப்பு தரலாம். உங்கள் முன்னோர்களின் அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதானத்தில் பங்கெடுத்து முன்னோர்களின் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, பதிவின் இறுதியில் ஒரு தகவல். நம்ம மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் கடந்த 28ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்ம சேனலில் இரவு உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகளை சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆடியோவை பதிவிடக்கூடிய தேதி இன்று 6/2/2024 தை 23 செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு உணவுக்கு முன்பாக வடக்கு திசை பார்த்து நின்றோ அல்லது அமர்ந்தோ ஓம் காசிலிங்கமே போற்றிவோம், ஓம் காசிலிங்கமே போற்றிவோம், ஓம் காசிலிங்கமே போற்றிவோம் அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு நீங்கள் இன்று இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிவப்போற்றிகள் மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு உங்களை தயார்படுத்தும் ஒரு அற்புதமான சிவப்போற்றிகள் சொல்லும் முறையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க, நல்லதே நடக்கும். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அன்று இரவு சிவதீட்சை பெறலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.